வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் வந்து நேற்று வந்து ஒரு 4 நாள் ஆண்கள் உடைகளுக்கான 4 நாள் வகுப்பு வந்து நேற்று ஆன்லைன் வகுப்பு தொடங்கப்பட்டது. அதில் முதல் 2 நாள் வந்து ஆண்கள் உடைக்கான சர்ட்டு கட்டிங், இரண்டாவது 2 நாள் வந்து 2 வாரங்களாக பிரிக்கப்பட்டு முதல் வாரம் 2 நாட்கள் புதன் வியாழன் சர்ட்டுக்கான கட்டிங். நேற்று வந்து ஒரு ஃபார்மல் செட். முதல்ல ஒரு சட்டினுடைய பேசிக், ஒரு சட்டை கட் பண்ணுறதுக்கு வந்து நாம் என்ன தெரிஞ்சிருக்கணும், என்ன வழிமுறைகளெல்லாம் ஃபாலோ பண்ணுறோம் அப்படிங்கிறத 2 விதமான கட்டிங் வந்து நேற்று கிளாஸில் வந்து சொல்லிக் கொடுத்தோம். ஸோ இரண்டாவது நாள் வந்து இன்னும் 2 விதமான மெத்தடுகளில் எப்படி சர்ட்டு கட் பண்ணுறோம், மொத்தம் 4 வழிமுறைகளில் வந்து சட்டை வந்து கட் பண்ணுறோம், 4 விதத்தில் கட் பண்ணுறோம். இப்போ இந்த 4 வழிமுறைகள் வந்து எந்தெந்த வாடிக்கையாளருக்கு, எந்த விதமான உடல் தன்மை கொண்டவர்களுக்கு, எந்த உடை அணிய விரும்புபவர்களுக்கு வந்து நாம் எந்தெந்த கட்டிங் வழிமுறைகளை வந்து பயன்படுத்துகிறோங்கிறத அந்த வகுப்பில் வந்து தெள்ள தெளிவாக வந்து மிக துல்லியமாக சொல்லி கொடுக்குறோம். ஸோ மீதி 2 நாட்கள் வந்து பேண்ட்டு உடைகளுக்கான அதே மாதிரி வந்து 3 4 விதமாக 2 3 விதமாக பேண்ட்டுகளை வந்து எப்படி கட் பண்ணுறோம், எந்தெந்த வாடிக்கையாளருக்கு எப்படி அந்த அளவீடு முறைகளை கையாளுகிறோம் அப்படிங்கிற நுட்பங்களோடு தான் அந்த வகுப்புகள் சொல்லி கொடுத்துட்ருக்குறோம். ஸோ இந்த 4 நாள் வகுப்பு வந்து 3வது பேட்சுக்கான முன்பதிவு நடந்துகிட்ருக்கு. ஸோ அந்த 4 நாள் பயிற்சி வகுப்பில் கலந்து கொள்ள நினைப்பவர்கள் வந்து உங்களுடைய முன்பதிவுகள் பண்ணிக்கோங்க. அது போக வந்து ஆண்களுக்கான டிப்ளமோ கோர்ஸ் 6 மாத காலம், இந்த 6 மாதங்கள் ஆண்கள் உடைகளுக்கான ட்ரௌசர் முதல் பிளேசர் வரை, கோட்டு வரை அனைத்து உடைகளும் இந்த 6 மாத காலத்தில் வந்து உங்களுக்கு வந்து டிப்ளமோ மூலமாக வந்து பயிற்சி கொடுக்குறோம். அந்த டிப்ளமோ வகுப்பு நடந்து கொண்டு இருக்கும் பொழுதே வந்து அந்த டிப்ளமோ டிராஃப்ட்டுகள்லாம் நம்ம வந்து ப்ராக்டிக்கலாக எப்படி கட்டிங் பண்ணணும் அப்படிங்கிற எல்லா நுட்பங்களையுமே வந்து 6 மாத பயிற்சியாக வந்து நம்ம கற்றுக் கொடுத்துட்ருக்குறோம். ஸோ டிப்ளமோ கோர்ஸ் ஆண்கள் உடைகளுக்கான டிப்ளமோ கோர்ஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களும் முன்பதிவு பண்ணுங்கள். இந்த டிஸ்பிளேயில் நம்பரை பார்த்து அந்த டிஸ்பிளேயில் இருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணி உங்களுடைய சந்தேகங்களை கேட்டு தெளிவுபடுத்திக்கோங்க. வணக்கம். நேற்று இரண்டாவது பேட்ச் ஆண்களுக்கான உடை வந்து இரண்டாவது பேட்ச் வகுப்பு நேற்று நடந்தது. அந்த வகுப்பில் முதல் நாள் ஆண்களுக்கான ஒரு சட்டை பற்றினதை தான் வந்து பார்த்தோம். ஸோ முதல்ல வந்து ஒரு ஃபார்மல் ஷர்ட் வந்து எப்படி எடுத்தோம், அதனுடைய கட்டிங்கினுடைய பேட்டர்ன் தான் இங்கே இருக்குது. ஸோ அதனுடைய அளவு வந்து 26 இன்ச்சு ஹைட்டு, 18.5 ஷோல்ட்ரு, 38 செஸ்ட்டு, 34 இடுப்பு, 39 சீட்டு, காலர் 15.5, கையினுடைய ஹைட்டு 9, கையினுடைய லூஸ் 13.5, ஃபுல் கையினுடைய உயரம் வந்து 24. ஸோ இந்த அளவுக்கு வச்சு ஒரு ஃபார்மல் ஷர்ட்டை எப்படி கட் பண்ணுறதுங்கிறத தான் நம்ம இதில் பார்த்துருக்கோம்.
ஸோ இப்போ இந்த ஃபார்மல் ஷர்ட் கட்டிங் பண்ணிவிட்டு ஆக்சுவலாக இது டெய்லர் மேடு. நம்ம டெய்லரிங் வந்து நம்ம நார்மலாக ஒரு கஸ்டமருக்கு அளவெடுத்து நம்ம கட் பண்ணக்கூடிய வழிமுறைகள் இதை நம்ம சொல்லி கொடுத்துருக்கோம். ஆனால் இன்றைக்கு காலகட்டத்தில் வந்து ஒரு ரெடிமேட் ஷர்ட் மாதிரி வந்து நம்ம டெய்லர் மேடில் உள்ள ஷர்ட்டுக்கும் ரெடிமேட் ஷர்ட்டுக்கும் வித்தியாசம் இருக்குது. நீங்கள் தைச்சதை விட வந்து ரெடிமேடில் உள்ள ஷர்ட் வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குது அப்படின்னு நிறைய வாடிக்கையாளர்கள் சொல்கிறத நம்ம நிறைய ரெடிமேடை நோக்கி போகிறத எல்லாத்தையுமே பார்த்துட்ருக்குறோம். ஸோ அப்போ அவங்க இந்த கட்டிங் வழிமுறையிலிருந்து எப்படியான மாற்றங்களை வந்து அவங்க செய்கிறாங்க அப்படிங்கிற ஒரு நுட்பங்களையும் நாம் இதில் சொல்லியிருக்கோம். ஸோ இதனுடைய பேக் இது இப்போ நார்மலாக நாம் கட்டிங் பண்ணக்கூடிய மெத்தடு அந்த வழிமுறைகளை கரெக்டாக வந்து இதுக்கு என்னென்னலாம் பண்ணுறோங்கிற கணக்கீடுகள் எல்லாத்தையும் சொல்லி நம்ம ஆக்சுவலாக இதை எடுத்தோம். இது பேக்கு, இது ஃப்ரண்ட்டு. அப்போ இதை அந்த ரெடிமேடில் எப்படி வந்து சேஞ்ச் ஆகி மாறும் பொழுது அதை எப்படி கட் பண்ணுறாங்க அப்படிங்கிறதையும் நம்ம நேற்றைய வகுப்பில் வந்து பார்த்தோம். இப்போ என்னுடைய பேக் பார்த்தோம், என்னுடைய கை. ஸோ இப்போ அந்த கையினுடைய இது வந்து இது ஃபுல் கை. இப்போ அந்த கையினுடைய ஃபார்முலாக்கள் எப்படி கட் பண்ணணும் அப்படிங்கிற மொத்த நுட்பத்தையுமே வந்து நம்ம வகுப்பில் ரொம்ப விரிவாகவே சொல்லி கொடுத்தோம். ஸோ அந்த ஃபுல் கைக்கு உள்ளே வந்து ஆஃப் கை வந்து அதிலே தான் இருக்குது அப்படிங்கிற விஷயத்த ஆஃப் கையும் இதில் காட்டியிருப்போம். ஸோ நார்மலாக பேசிக்காக ஒரு சட்டை கட் பண்ணுவதற்கு என்னென்ன வழிமுறைகள் தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிறத தான் நேற்றைய முதல் வகுப்பில் பார்த்தோம். ஸோ அதை அந்த வகுப்பு நடந்த தொகுப்புகளை தான் இப்போ உங்களுக்கு ஒரு பார்வையாக காட்டிகிட்ருக்குறோம். ஸோ அப்போ இப்போ கை வெட்டினதுக்கப்புறம் வந்து ஷோல்டர், இப்போ பேக்கு ஃப்ரண்ட்டு பார்த்தீங்க, கையும் பார்த்தீங்க. இப்போ இதனுடைய ஷோல்டர் எப்படி கட் பண்ணணுங்கிறது இந்த ஷோல்டரு. இப்போ இந்த ஷோல்டர் வந்து பழங்காலில் கிட்டத்தட்ட பழைய காலங்களில் வந்து நம்ம கட்டிங் பண்ணிகிட்டு இருந்த வழிமுறைகள் எதையுமே இப்போ நம்ம பயன்படுத்தாமல், ஸோ இன்றைக்கி ட்ரெண்டிங்காக பண்ணக்கூடிய வழிமுறைகள் நம்ம டெய்லர் மேடில் கட் பண்ணாலும் அந்த ஷோல்ட்ரு வந்து அந்த ரெடிமேட் மாதிரி தெரிகிற மாதிரி சில மாற்றங்கள் பண்ணி பண்ணுறோம். அது எப்படிலாம் பண்ணோங்கிற இந்த விளக்கங்களோடு வந்து நம்ம கிளாஸில் வந்து இந்த ஷோல்ட்ரு கட் பண்ணுறதையும் சொல்லி கொடுத்துருந்தோம். ஸோ இப்போ இந்த பேக்கு ஃப்ரண்ட்டு கை. ஸோ அப்போ இதில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்ன அப்படிங்கும்போது கை சேம் அதே தான், ரெடிமேடில் கட் பண்ணக்கூடிய அந்த மெத்தடுகள் எல்லாமே இதில் நம்ம கையாண்டுறோம். ஸோ அப்போ பேக்கும் ஃப்ரண்ட்டும் அங்கே சேஞ்சஸ் ஆகுது. அது எப்படி ஆகுதுங்கிறத அதே அளவில் இருந்தே பண்ணி கொடுத்தோம், சொல்லி கொடுத்தோம். இப்போது சேம் அதே அளவு தான்.
அதே அளவில் வந்து அந்த ஃப்ரண்ட்டு வந்து இப்போது ஏரோ ஷர்ட்டு, அது ஸ்லாக்கு சேம் ரெண்டும் ஒரே அளவு தான். ஸோ இங்கே ஃப்ரண்டினுடைய பொசிஷன் இந்த அளவுகள் எல்லாமே வந்து பார்த்தா வந்து ஆம்கோலுடைய ஹைட்டு அதே தான் இருக்கும். இங்கே அந்த ஷோல்டருடைய கிராஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா இங்கே இதுக்கும் இதுக்கும் வித்தியாசம் இருக்கும். ரெண்டும் சேம் தான், ஆனால் ரெண்டும் ஒரே அளவு, சேம் அளவு தான். ஹைட்டு எல்லாமே வந்து சேம் அளவு தான். ஆனால் இங்கே வந்து என்ன நிகழுதுன்னு பாருங்கள். சேம் ரெண்டும் ஒரே அளவு, ஆனால் இங்கே மாற்றங்கள் ஏற்படுறது வந்து இந்த மாற்றங்கள் வந்து எப்படி நிகழுது. ஷோல்டர் கிராஸ் வந்து கம்மி பண்ணிடுறோம். கழுத்து எல்லாம் சேம் ஒரே அளவு தான். அப்போ இதை கட் பண்ணும் பொழுது இங்கே என்னென்ன மாற்றங்கள் ஏற்படுது அப்படிங்கிற சின்ன சின்ன நுட்பங்கள் இது எல்லாமே நம்ம கிளாஸில் வந்து இப்போது இரண்டு விதமான கட்டிங் இதில் நீங்கள் பார்த்துருக்கீங்க. ஸோ ஒரு ஃபார்மல் ஷர்ட்டு, ஒரு ஸ்மார்ட் ஃபிட் ஷர்ட்டு. ஒரு ஃபார்மல் ஷர்ட்டினுடைய போடக்கூடிய அதே கஸ்டமருக்கு தான் வந்து அந்த ஸ்மார்ட் ஃபிட் ஷர்ட் வந்து தேவைப்படுது. ரெடிமேடில் வந்து அவங்க 40 சைஸு அல்லது 38 சைஸுன்னு கேட்டு வாங்கிடுவாங்க. பட் அங்கே கொடுக்கும்போது அவன் இந்த ஸ்மார்ட் ஃபிட் ஷர்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கட்டிங் வழிமுறையை வந்து பயன்படுத்தியிருக்கிறான். அப்போ இந்த கட்டிங்கில் ஷர்ட்டு போடும்போது எப்படி இருக்கும், அந்த ஃபார்மல் ஷர்ட்டில் நாம் கட் பண்ணி போடக்கூடிய ஷர்ட்டு எப்படி இருக்குங்கிற வேரியேஷன்கள், அந்த வித்தியாசங்கள் என்னென்ன, அங்கே என்ன நிகழுதுங்கிற அத்தனை நுட்பங்களையுமே நம்ம வகுப்பில் வந்து சொல்லி கொடுத்துருக்குறோம். ஸோ நம்ம வகுப்பு அப்படி தான் வந்து மிக தெளிவான முறையில் வந்து போயிட்டுருக்கு ஆண்கள் உடைகளுக்கான வகுப்பு. ஸோ இது போன்ற இனி 4 நாள் வகுப்பு அப்படின்னு சொல்லி நம்ம நடத்திட்டுருக்குறோம். 2 நாள் வந்து சர்ட்டுக்கு, முதல் நாளில் வந்து 2 விதமான கட்டிங் சொல்லி கொடுத்துருக்கோம் சர்ட்டு. இப்போ இரண்டாவது நாளில் வந்து இன்னும் 2 விதமான கட்டிங். அப்போது 4 வழிமுறைகளில் வந்து ஒரு சர்ட்டை வந்து கட் பண்ணுறோம். இப்போ அந்த 4 வழிமுறைகள் 4 விதமாக ஒரு ஆண்கள் உடைக்கான சட்டையை வந்து 4 விதமாக கட் பண்ணுறோம். ஸோ அப்போ இந்த 4 மெத்தடை வந்து யார் யாருக்கு பயன்படுத்துகிறோம், ஸோ அந்த நுட்பங்கள் தான் நம்ம தெரிஞ்சிக்கக்கூடியது. எல்லாருக்கும் ஒரே மாதிரி நம்ம சட்டை கட் பண்ணிகிட்டு இருந்தோம்னா அவங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடு ஆகாது. ஸோ அப்போ யார் யாருக்கு எப்படி கட் பண்ணணும், என்ன அளவீடுகளை எந்த முறையில் பண்ணணுங்கிறத தான் நம்ம ஒரு விரிவான விளக்கங்களோட வந்து மிக துல்லியமாக வந்து தெளிவாக வந்து நம்ம வகுப்புகளில் வந்து எடுத்துகிட்ருக்குறோம். ஸோ ஆண்கள் உடைகளுக்கான வகுப்பு வந்து தொடர்ந்து நடந்துகிட்ருக்கு. இது இரண்டாவது பேட்ச் வந்து இப்போ நடந்துகிட்ருக்கு. மூன்றாவது பேட்சுக்கு வந்து முன்பதிவு பண்ணிகிட்ருக்குறோம். இப்போ டிஸ்பிளேயில் இருக்க நம்பருக்கு வந்து முன்பதிவு செய்து 4 நாள் வகுப்புலையும் வந்து ஆண்கள் உடைகளுக்கு கலந்துக்கலாம். ஆண்களுக்கான டிப்ளமோ வகுப்பு, டிப்ளமோ கோர்ஸும் வந்து இப்போ நம்ம புக் பண்ணிகிட்ருக்குறோம். ஸோ அந்த வகுப்பில் கலந்து கொள்பவர்களும் இந்த நம்பரை தொடர்பு கொண்டு அதற்கான டீட்டெயில்ஸுகள் கேட்டு வந்து முன்பதிவு செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி நட்புகளே.